ஓம் ஸ்ரீ ஜோதிட நிலையம் மூலமாக தினம் ஒரு ஜோதிட தகவல் என்ற இந்த காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கும் ஜோதிட நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஜோதிடர் சத்தியசெல்வனின் முதற்கண் வணக்கங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் இன்று பார்க்க இருப்பது ஜோதிடம்-விஞ்ஞானமா-மெய்ஞானமா- மூட நம்பிக்கையா என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஜோதிடம்-விஞ்ஞானமா என்ற கேள்விக்கு பதில் ஆம் என்று சொல்ல வேண்டும். ஓ ஜோதிடத்தின்படி பிறக்கும் ஒவ்வொரு நானோ செகண்ட் நாளிகையை விட வினாடியை விட சிறிய அளவில் ஞான செகண்ட் அளவிற்கு ஒரு ஜோதிடமானது கணிக்கப்படுகிறது. இதை ஒரு க சிறிய கதையின் மூலமாக விளக்கியிருக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா மற்றும் தளபதி மற்றும் அவருடைய பணியாள்களுக்கு ஒரே சமயத்தில் குழந்தை பிறக்கிறது. ஆனால் ராஜாவுக்கு பிறக்கும் குழந்தையானது இளவரசனாகவும், மந்திரிக்கு பிறக்கும் குழந்தையானது தளபதியாகவும், வேலைக்காரனுக்கு பிறக்கும் குழந்தையானது வேலையாளாகவும் இருக்கிறது. இது எவ்வாறு சாத்தியமாகும் என்றால், இது ஒரு ஒரு பண்டிதரை சென்று வினா கேள்வி எழுப்பும் பொழுது அவர் ஒரு ஒரு நாணயத்தை சுண்டி காமிக்கிறார். ஸோ அந்த நாணயத்தை சுண்டும் பொழுது அவருக்கு கேள்விக்கான பதிலானது கிடைக்கப்படுகிறது. நாணயம் மேலே இருக்கும் பொழுது பிறப்பது இளவரசனின் ஜாதகமும், நாணயம் நடுவில் இருக்கும் போது பிறப்பது தளபதியாரின் ஜாதகமும், நாணயம் கீழே இருக்கும் பிறப்பது பிறப்பது வேலையாளியின் ஜாதகமும் ஆகுமும். ஸோ இவ்வாறு ஒவ்வொரு நானோ செகண்டிலும் ஒருவருடைய ஜாதகமானது மாறுபடி மாற்றுகிறது. இதை மனிதர்களால் உணர முடியாது. இதை மெய்ஞானம் என்ற இறைவனால் கொடுக்கப்படும் மெய்ஞானம் ஜோதிடருக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த ஜோதிட மெய்ஞானத்தினால் மட்டுமே அவர் சொல்வது உண்மையாகிறது என்பது நிரூபணமாகிறது. ஒரு சாமானிய மனிதரானவர் அவர் அந்த ஜோதிடரின் வாக்கினை எவ்வாறு நம்ப வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக ஒரு க கதையை கூறுகிறேன். அந்த காலத்தில் ஒரு சாமானிய மனிதர் இலங்கையிலிருந்து இந்தியா வருவதற்காக அவர் வந்து கொண்டிருந்தது. அவருக்கு கடல் தடையாக இருந்தது. அப்போது ஒரு முனிவரை அவர் நாடினார். அந்த முனிவரானவர் அவர் கையில் ஒரு ஒரு முடிப்பு ஒன்றை கொடுத்து, இதை க கையில் வைத்துக்கொள், நீ இலங்கையிலிருந்து க ஆகாய மார்க்கமாக இந்தியாவை செ சென்றடையலாம் என்று கூறுகிறார். அதனால் அவர் அவ்வாறு கூறியது அவர் அதை அவர் ஒரு மூட நம்பிக்கையாக முழுவதும் முற்றிலும் நம்பி நம்பிக்கையுடன் அவருடைய நம்பிக்கையுடன் அவர் அதை சென்று சென்று கொண்டிருக்கிறார், பறந்து கொண்டிருக்கிறார். ஆஹா, அந்த முனிவர் கொடுத்த முடிச்சில் எவ்வளவு பெரிய சக்தி உள்ளது என்று அதை திறந்து பார்க்கும்போது அவர் அவர் அதை திறந்து பார்த்து, ஆஹா, ராமநாமம் இது நாம் டெய்லி தினமும் பூஜிக்கும் நாமமாச்சே, இதுல எப்படி இவ்வளவு சக்தி இருக்கு அப்படின்னு நினைச்சு, அதுல இதுல தானே இவ்வளவு சக்தி இருக்கு அப்படின்னு அவர் அந்த நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இமி அளவு குறையும் போதும் அவர் அந்த கடல்ல விழுந்து அவர் இறந்து போயிறாரு. அந்த நம்பிக்கையானது உங்களுக்கு ஜோதிடர்கிட்ட, ஜோதிடர் உங்களுக்கு சொல்ற பலனை நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையானது நன்றாக மாற்றப்படும். இதில் உங்கள் ஜாதகம் மாற்றப்படுமா என்ற கேள்வியில் பலன் உண்டு. அவர் சொல்லும் பரிகாரத்தையும் அவர் சொல்லும் இறை நம்பிக்கையையும் நீங்கள் முழுவதுமாக நம்பி செய்ய வேண்டும். நம்பி செய்யும் பொழுது உங்களோட ப ஜா விதி பிறந்த ஜாதகமானது மாற்றப்பட்டு உங்கள் வாழ்வில் ஒளி பெறும் என்பதில் நம்பிக்கை உண்டு. அதனால் ஜோதிடமானது உண்மையை என்று கூறுகிறேன். நன்றி. ஓம் ஸ்ரீ ஜோதிட நிலையம். வணக்கம்.